நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முதலாவதாக நம்மளை பயம் காட்டுற விஷயங்கள் என்ன அப்படின்னா, சனிப்பெயர்ச்சி குரு பெயர்ச்சி ரெண்டும் நம்மளை பயம் காட்டுற விஷயங்களா இருந்தது. மிஞ்சி போனால் ராகு கேது பெயர்ச்சியை சொல்லலாம். ஒன்று சனி மாறுவார், இன்னும் குரு மாறுவார், ராகு கேது எல்லாம் மாறுவார், இவங்கெல்லாம் நம்மளை பயமுறுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சிலாம் தாண்டி 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் சேரப்போகிறது, மீனராசியில் சேரப்போகிறது. மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகிறது. அவனுக்கு வக்கம் ஆகிறான். இவ்வளவு நாள் குரு வக்ரமா இருந்தார், இப்பதான் வக்ர நிவர்த்தி அடைந்தார். திடீர்னு பார்த்தா செவ்வாய் இந்த பக்கம் வக்ரமாய் உட்காந்துருக்கார், இந்த பக்கம் என்னடான்னா சுக்கிரன் உச்சமாய் உட்காந்துருக்கார், புதன் நீச்சமா உட்கார போறார். இப்படி ஆளாளுக்கு பெரிய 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 சேஞ்சஸ். எந்த ஒரு கிரகமுமே உச்சம் என்றால் நிறைய பலன்களை தரும், நீச்சம் என்றால் அந்த பலன்களை கம்மியா தரும். எந்த ஒரு கிரகமுமே ஆட்சி என்றால் அள்ளி கொடுக்கும். எந்த ஒரு கிரகமுமே இன்னொரு கிரகத்தோடு சேர்க்கை என்றால் அதனுடைய பலன்கள் வேறு மாதிரி இருக்கும். ஆக நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்னவென்றால், இந்த காம்பினேஷன்ல நம்ம ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா? புதிய தொழில் நிறைய பேர் தொடங்க ஆரம்பிச்சிருப்பீங்க, ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா? அல்லது காதலிச்சுட்டு இருப்பீங்க, இந்த நேரத்தில் நம்ம காதலை வீட்டில் தெரியப்படுத்தி கல்யாணம் வரைக்கும் போகலாமா வேண்டாமா? வாழ்க்கையின் மிக முக்கியமான முடிவுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மிக முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடியதற்காகத்தான் இந்த பதிவை நாம் ஆன்மீக உண்மைகள் சேனலில் பதிவிடுகிறோம். இந்த ஒரு பதிவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்கிறதுலையே ஃபாரினுக்கு வேலைக்கு போகலாமா, இங்கேயே வேலைக்கு போகலாம்? ஒரு ஆஃபர் வருது, இதை நம்பி போகலாமா? ஒரு கன்னியா ராசிக்காரங்களுக்கெல்லாம் 10ல் குரு வரப்போறார். 10ல் குரு வந்தால் பதவி பறி போகும்னா, ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து அங்கே போயிட்டு பதவி இங்கேருந்து பறி போய் அங்கே கிடைச்சாலுமே அங்கே போய் நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. சனி பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனராசிக்கெல்லாம் ஜென்ம சனி ஆகிறது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிப்பிக்கலான நேரம். எவனுமே இங்கே நிம்மதியாக இல்லை. ஒவ்வொரு கிரகத்தினால ஒவ்வொரு ராசிக்கு பிரச்சனை. கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் ராசிலே ராகு உட்காந்துருக்காரு. ராகு ராசிலே உட்காந்தா தீர்த்தவாரி மேலே ஆசை வரும், பெண்கள் மேலே ஆசை வரும், எல்லாம் நடக்கும். ஸோ அப்போ என்னதான்டா செய்யணும் அப்படின்னா, இது எல்லா கிரகத்தினுடைய சோழி போட்டு பார்ப்பாங்க இல்லையா, அப்படி சோழி போட்டு பார்ப்பாங்க. சோழி போட்டு பார்க்கும்போது எத்தனை பலகர் நிமித்திருக்கு, எத்தனை பலகர் கவிழ்ந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தான் சோழி. அந்த சோழி போட்டு பார்க்குற மாதிரியான ஒரு விஷயம்தான் இப்போ நாம் பார்க்க போகின்ற இந்த விஷயம். இப்பொழுது பேசக்கூடிய இந்த கிரகங்களுடைய சுழற்சி, அதாவது இந்த பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்கும், நான் ரொம்ப தூரம்லாம் போகலைங்க, இந்த பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்குமான நம்மளுடைய இந்த பயிற்சி எந்த விதமான நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு தரப்போகிறது, நீங்கள் எப்படிப்பட்ட சந்தோஷங்கள் எல்லாம் அனுபவிக்க போகிறீர்கள் அப்படிங்கிறத ராசி ரீதியாக நமக்கே உரிய ஸ்டைலில் ஒன்று நல்லா புரிஞ்சிங்க. யாரெல்லாம் நம்மளோட ஸ்டைலில் ராம்ஜி சார் இன்டர்வியூ பார்த்துட்டாங்களோ அவங்க வேற எந்த இன்டர்வியூ பார்க்க மாட்டாங்க. காரணம் என்னவென்றால், உங்களோடு தோள் சேர்ந்து பேசுகின்ற ஒரு தோழனாய் என்னுடைய பதிவுகள் இருக்கும். என்னுடைய பதிவுகள் உங்கள் கூட சேர்ந்து ஒன்றா உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு நண்பனை போன்ற என்னுடைய பதிவுகள் இருக்கும் என்பதில் நான் உறுதி கூறுகிறேன். ஒவ்வொரு ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் நன்மை நடக்கப் போகிறது, என்னெல்லாம் நம்ம செய்ய வேண்டும், என்ன பரிகாரங்கள்லாம் பண்ணணுங்கிறத பார்த்துடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது, அதாவது இந்த மாசி மாதம் முழுவதும் எப்படி இருக்க போகிறது, ஏப்ரல் வரை சொல்லலாம். புத்தாண்டு பலன்கள் நம்ம தனியாக பார்ப்போம். முதல்ல இப்போதைய கண்டிஷன் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். இப்போதைய கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் புதன் உங்களுக்கு 6ஆம் வீட்டில் மறைந்திருக்கிறார். ராசிநாதன் புதன் 6ஆம் வீட்டில் மறைந்திருக்கிறார். 10ஆம் வீட்டிலே செவ்வாய் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ரெண்டு கூடையவன் சுத்தம் சுத்தம் சோறு போடும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கூடிய தனாதிபதி உங்களுக்கு 10ஆம் வீட்டிலே வக்ரம் பெற்றிருப்பது எப்படிப்பட்ட அமைப்பை தருகிறது என்றால், உங்களுக்கு பண விருத்தி என்பது ரொம்ப கம்மியாயிடும். பண விருத்தி, பண விஷயங்கள்ல 2ஆம் வீட்டுக்கு அதிபதி 10ஆம் வீட்டிலே வக்கரம் பெறுகிறாருங்கிற போது பண வரவு அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாயிடும். என்னடா பண்ண போகிறோம், பணத்துக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், இப்போ எப்படி ரொட்டேஷன் பண்ண போகிறோம், இவ்வளோ பெரிய டார்ச்சரை நம்ம எப்படி தாங்க போகிறோம் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு வரும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து என்ன ஏற்படும்னா, உங்களுக்கு இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கெல்லாம் 7ஆம் வீட்டிலே உங்களுக்கு சனி பகவானும் 7ஆம் வீட்டிலே சூரிய பகவானும் சுக்கிரனும் இருக்கிறார்கள். ரெண்டு கூடிய சுக்கிரன் உங்களுக்கு வந்து இதில் இருக்கார். எதில் இருக்காருன்னா உச்சம் பெற்று உங்களுக்கு 7ஆம் வீட்டில் இருக்கிறார். பண வரவு பயங்கரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். செவ்வாய் வக்ரம் என்பதை நான் ஏன் ரெண்டுன்னு சொல்ல வந்தேன்னா, செவ்வாய் வந்து இப்போ வக்ரம் பெற்று டிகிரிஸை பேஸ் பண்ணி நான் சொல்கிறேன். அது இதை ஆழ்ந்து படித்தவங்களுக்கு புரியும். 3 குடைவன் நீங்கள் வக்கரம் பெறுகிறார். இருந்தாலுமே அது ஆபத்து ஆபத்து தான். என்றைக்குமே செவ்வாய் 10ல் வக்கரம் பெறுவது ஆபத்து தான். 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ஆம் வீட்டிலே ஒரு பாவி இருந்தால் ராஜா மாதிரி இருப்பீங்க நீங்கள். ஆனால் அது அரசனை போல் யோகம் உண்டுங்கிறதுனால அந்த 10 குடைவன் உங்களுக்கு வந்து 10ஆம் வீட்டிலே உங்களுக்கு வந்து இதாகிறதுனால வக்கரம் பெறுவதால் உங்களுக்கு என்ன ஏற்படுகிறதுனா, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சுணக்கங்கள் போன்றவை ஏற்படுகிறது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, 3ஆம் வீட்டிலே இருக்கக்கூடிய யார் செவ்வாய், செவ்வாய்க்குரிய மந்திரம் 3 8 கூடிய செவ்வாய், 8 கூடியவன் வக்கரம் பெற்று 10ஆம் வீட்டில் இருக்கிறான். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, முருகப்பெருமான் வேல் விருத்தம் போன்றவை படிக்கணும். அழகென்ற சொல்லுக்கு முருகா டொய் டொய் அதெல்லாம் அழகாக படிக்கணும். 2 கூடிய சுக்கிரன் உச்சம் என்பதால் பண லாபங்களுக்கு குறைச்சலே கிடையாது. அடி தூள் பணம் பிரமாதமாக விளையாட போகுது. அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு யாருன்னா சனி பகவான். சனி பகவான் ஆறிலே ஆட்சி பெறுகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனியே ஆறுல உட்காந்துருக்கும் போது வாடா வா வந்து தொட்டுப்பார் வா, தொட்டுப்பார் வா, தொட்டு தான் பாரேன் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆறாம் வீட்டு சனி பகவான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். 10ல் இப்போ 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குருனா, அப்போ குரு பகவான் 9ஆம் வீட்டில் இருந்தால் ஊரை விட்டு கூட ஓடி போகலான்னு சொல்கிறாங்க. ஊரை விட்டு கூட ஓடி போகலாம். அப்போ ஊரை விட்டு கூட ஓடி போகும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுக்கு நீங்கள் பொழைச்சிக்கலாம். இங்கே இருந்தேன், இப்படி இருந்தேன், இப்படி கஷ்டப்பட்டேன், இங்கேருந்து என்னால் முன்னுக்கு வரவே முடியல, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, கவலையப்படாதீங்க. எங்கு சென்றாலும் நீங்கள் பிழைத்துக் கொள்ளலாம். நீங்கள் பிழைத்துக் கொள்ளும்படியான ஒரு அற்புதமான நேரம் என்பது இந்த நேரம் தான். ஸோ 9ஆம் வீட்டு குரு. ஸோ இத்தனை நல்ல பாயிண்ட்டும் இருக்குது. இருந்தாலும் ராசியில் கேது இருப்பதால் உடம்பை போட்டு படுத்திட்டே டிப்ரெஷன், தாழ்வு மனப்பான்மை எல்லாம் நம்மளை விட்டு போன மாதிரியே எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லாமே இழந்த மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருக்குது. எல்லாமே இருக்குது, ஆனால் எதுவுமே என் கையில் உடனே கிடைக்க மாட்டேங்குது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். You need be most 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 careful. நீங்கள் அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எல்லாமே இருக்குது, ஆனால் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை உங்களுக்கு ஏற்படும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, பொறுமையாக இருங்க. உங்களுக்கு ராசிநாதன் புதன் வந்து 6ஆம் வீட்டிலே மறைவது என்பது மோசமான விஷயம். கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மாதிரி உடல் பருமன் போன்ற விஷயங்கள், வீசிங்கு, நுரையீரல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். சில பேருக்கு நுரையீரலில் இந்த நீரை அடைச்சிக்கிறது, நுரையீரல் வந்து அந்த காற்று விரிதல் போன்றவை வந்து கம்மியாகிறது, ஆக்சிஜன் ஏற்றம் என்பது கம்மியாகிறது, நுரையீரலோட ஃபங்க்ஷன் வந்து கம்மியாகிறது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அவர்களெல்லாம் சர்வஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டியது ரொம்ப நல்லது. அதே மாதிரி 3 கூடிய செவ்வா, 3 8 கூடிய செவ்வா, அவர் வந்து வக்கரம் பெறுவது என்பது மிக அற்புதமான விஷயம். உங்களுடைய கூட பிறந்தவங்களால் வரக்கூடிய சண்டைகள் போன்றவை ஏற்படும். அப்போ விட்டு கொடுத்து போங்க, அண்ணா தம்பி கூட அனுசரித்து போங்க போன்றவை இருப்பது நல்லது. ஸோ கன்னிராசிக்காரர்கள் கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணிக்கோங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். அதே மாதிரி வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கப் போகின்ற சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தில் நம்மளுடைய ஆன்மீக உண்மைகள் சேனல்லாம் டிஜிட்டல் பார்ட்னராக வரப்போகிறார்கள். மார்ச் 29ஆம் தேதி நடக்கின்ற மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாகத்தில் நீங்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும். பெருமளவு பொருள் உதவியெல்லாம் செஞ்சு அந்த சனிப்பெயர்ச்சி யாகத்தை வெற்றிகரமாக நீங்கள் உருவாக்கி தர வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.